Current off, current off.
அனைவருக்கும் வணக்கம். பல ஆண்டுகள் முயற்சிக்கு அப்புறமாக இந்த முனுகப்பட்டு சென்டரில் ஒரு மையம், ஒரு ஆசிரம் உருவாகிறது அப்படின்றத பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. சில வருடங்களுக்கு முன்னால் இதே இடத்த நாங்கள் பார்க்க வந்தோம். அப்போ கூட சகோதரர் சதீஷ், அரவிந்தன், லக்ஷ்மி நாராயணன் இன்னும் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறமாக பல முயற்சிகளுக்கு அப்புறமாக இது இன்னைக்கு ஒரு சென்டராக, ஒரு ஆசிரமாக உருவாகக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்திருக்கு. அதற்காக முதல்ல மாஸ்டருக்கு நன்றி. அதற்காக உழைத்த அனைத்து தன்னார்வல தொண்டர்களுக்கும், டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டருக்கும், ஜோனல் கோஆர்டினேட்டருக்கும் என்னுடைய நன்றி மற்றும் வாழ்த்துக்கள். இனி நிறைய பேர் புதுசாக இங்கே வந்திருக்கீங்க. முதல் முறையாக இந்த ஹார்ட்ஃபுல்னஸ் தியான பயிற்சி அப்படின்றத நீங்கள் எடுத்திருக்கீங்க. நார்மலாக நம்மளுடைய உங்கள் எல்லாருக்குமே அநேகமாக விவசாயம் பற்றி தெரிஞ்சிருக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. என்னோட கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இந்த ஒரு விதை அப்படின்றது பார்த்தீங்கன்னா, அது விதையிடும்போது அதுலேருந்து என்ன வரப்போகிறதுன்றது முன்னாடி தெரியாது. ஒரு பெரிய ஆலமரம் வரலாம், ஒரு அரச மரம் வரலாம், ஒரு கள்ளி செடி கூட வரலாம். அந்த விதையினுடைய வீரியம் என்ன, விதைக்குள்ள என்ன இருக்கு அப்படின்றத பொறுத்து தான் அந்த விதையிலிருந்து என்ன வருகிறதுன்றதை நம்ம நிர்ணயிக்க முடியும். ஆனால் ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த விதைக்குள்ள இருக்கக்கூடியதானது கடவுளினுடைய ஒரு ரிஃப்ளெக்ஷன் அப்படின்றது தான் உண்மையான ஆன்மீக கருத்து. கடவுள் தன்னுடைய ஒரு பகுதியை அந்த விதையில உருவாக்கி உங்களுக்குள்ள ஏற்கனவே வச்சிருக்காரு. அந்த விதையை இன்னைக்கு வெளியில கொண்டு வர்றதுக்கான முதல் சிட்டிங் தான் நீங்க எடுத்திருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இந்த விதையிலிருந்து என்ன வெளியில வருன்றதுல எங்களுக்கு எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. பல இடங்களில் புது ஆசிரமங்கள் இல்லை புது மையங்கள் உருவாகும் பொழுது ஒரு கேள்வி நார்மலாக வரும், இவ்வளோ ஆசிரமங்கள் தேவையா, இவ்வளோ மையங்கள் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு. இதை இரண்டு விதமாக அந்த காலத்து கருத்துலேருந்தும் இந்த காலத்து கருத்துலேருந்தும் அதற்கு சில விஷயங்களை நான் இன்னைக்கு சொல்லணும்னு எனக்கு இந்த சத்சங்களை தோணுச்சு.
வேதம் அப்படின்னு சொல்லுவாங்க, நாலு வேதங்கள். அந்த வேதங்கள் படித்து நீங்கள் யாராவது ரெஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த வேதங்களில் நேரடியாக கோயில்கள் இருந்ததாக எந்த விதமான ரெஃபரன்ஸும் இல்லைன்னு சொல்லி பெரியவங்களாம் சொல்லுவாங்க. எதனால் அப்படின்னு கேட்கும்பொழுது, அப்படின்னா அந்த காலத்தில் கடவுள் இல்லையா? அப்படி இல்லை. அந்த காலத்தில் கடவுளுடன் நேரடியான தொடர்பில் மனிதர்கள் இருந்தார்கள். அதனால தான் அந்த யுகங்கள்லாம் பிரிச்சிருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒவ்வொரு இது உண்டு. இந்த சத்திய யுகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முதல் யுகத்தில் பார்த்தீங்கன்னா கடவுளுடன் நேரடியான தொடர்பில் மனிதன் இருந்ததாக சொல்லி சொல்லுவாங்க. அதற்கு அப்புறமாக மனிதனுடைய தன்மையானது மெதுவாக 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 குறையும் பொழுது அவனுக்கும் கடவுளுக்கும் நடுவில் ஒரு இடைவெளி வந்ததாகவும், அதை அந்த இடைவெளியை தாண்டி அந்த கடவுள் மேலே ஒரு விஷயம் இருக்குது, அந்த கடவுளில் ஒரு நம்பிக்கை வேணும், அந்த கடவுளை நோக்கி நம்ம போறோன்றதை புரிய வைப்பதற்காக கோயில்கள் வந்ததாக சொல்லுவாங்க. இப்போ வந்து ஒரு ஊரில் நிறையா கோயில்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு அந்த இது மாதிரி ஒரு அது வந்து ஒரு இந்து மதம் சார்ந்த கோயிலாக இருக்கலாம், இல்லை வேறு எந்த மதம் சார்ந்த கோயிலாக இருந்தாலோ, இல்லை கடவுளை தொழும் இடமாக இருந்தாலோ தவறில்லை. ஆனால் நமக்கு அது புரிய வைப்பதற்காக. ஆனால் அது புரிஞ்சால் மட்டும் போருமா? அதனால தான் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு உண்மையான கோயில் அப்படின்னு சொன்னால் ஒரு உண்மையான திறமையுள்ள ஆன்மீக முன்னேற்றம் அடைந்த ஒரு குருநாதர் வந்து பிராண பிரதிஷ்டைன்னு சொல்லி பண்ணுவார். கடவுளை நோக்கி நீங்கள் செல்லும் போது உங்களுக்கு எந்த கிருபை கிடைக்குமோ, எதற்காக நீங்கள் கடவுளை நோக்கி செல்லணும்னு ஆசைப்படுகிறீர்களோ அதற்கு தேவையான ஒரு ஒரு விதையை அந்த விக்கிரகத்தில் வைக்கக்கூடிய ஒரு திறனை அந்த குருநாதர் உருவாக்கி, தனக்குள் உருவாக்கி, அதை உருவாக்கிட்டு அந்த பிராண பிரதிஷ்டைன்னு சொல்லி பண்ணிட்டு போவாங்க. ஸோ அந்த கோயிலை நம்ம போகும்பொழுது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு கடவுளோட இன்னொரு கனெக்ஷன் பெட்டராகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட வந்து இந்த ஆன்மீக பயிற்சின்றதும் அப்படிதான். அந்த பிராண பிரதிஷ்டைன்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய குருநாதர்கள் சொல்கிறாங்க, அதுதான் உண்மையான யோக சக்தி, பிராணாகுதின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த உண்மையான யோக சக்தின்றது மெதுவாக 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 உங்கள் மனதில் இருக்கக்கூடிய ஐயப்பாடுகளை நிவர்த்தி செய்து அதை உங்கள் மனசுலேருந்து எடுத்து மெதுவாக உங்களுக்கும் கடவுளுக்கும் இருக்கிற கேப்பை குறைக்க ஆரம்பிக்கும். எதனால் ஆசிரம் தேவைப்படுது அப்படின்னு பார்க்கும் பொழுது எந்த அளவுக்கு அந்த மாதிரி இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம எல்லாருமே இன்னைக்கு மொபைல் ஃபோன் இல்லாதவங்களே கிடையாது. தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு மனிதருக்கு ஒன்று புள்ளி நாலு அஞ்சு மொபைல் ஃபோன், மொபைல் பெனட்ரேஷன் சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட எல்லாருமே ரெண்டு சிம்மு இல்லை ரெண்டு ஃபோன் வச்சுருக்கோம். ஆனால் இந்த ஃபோன் வேலை செய்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு டவர் தேவைப்படும். அப்படி இல்லைன்னா அவுட் ஆஃப் ரீச் இருக்கும், உங்களுக்கு வந்து கனெக்ஷன் கிடைக்காது. உங்களுக்கு ஏதாவது நெட்டு ப்ரௌஸ் பண்ணணும், ஃபோன் பேசணும், எஸ்எம்எஸ் அனுப்பணும்னா செய்ய முடியாது. ஏன்னா அது வந்து உங்களுடைய கனெக்டிவிட்டி அந்த டவரோட இருந்தால் தான் நடக்கும்.
அந்த கனெக்டிவிட்டி என்னவோ அதே கனெக்டிவிட்டி தான் அந்த ஆசிரமம் உங்களுக்கு கொடுக்குது. எனக்கு எப்பப்பெல்லாம் எனக்கு வந்து கடவுளுடன் பேசணும்னு தோணுதோ, கடவுளுடன் ஒரு விஷயத்தை எனக்கு அவரோட சொல்லணும், அவர்கிட்ட ஒரு பரிவர்த்தனை கேட்கணும், இல்லை அவருடன் நான் இன்னும் நெருங்கி ஐக்கியமாகணும்னு தோணுதோ, அப்பெல்லாம் நான் சொந்தமாக என்னுடைய வீட்டில் பயிற்சி செய்வது மட்டுமல்லாமல் இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து உட்காரும் பொழுது கூட்டு குழுமம் அந்த ஒரு இது இருக்கு, எக்ரிகோர்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, கூட்டுத்தன்மைன்னுவாங்க. பல பேர்கள் அந்த காலத்தில் நீங்கள் குமுதம் பத்திரிகைலாம் படிச்சிருந்தீங்கன்னா வார வாரம் பிரார்த்தனை கிளப்னு ஒன்று இருக்கும். அதில் போடுவாங்க, இன்னாருக்கு இந்த பிரச்சனை இருக்குது, தயவு செஞ்சு இந்த தேதியில இந்த நேரத்தில் எல்லாருமாக அமர்ந்து பிரார்த்தனை செய்யுங்கள், இன்னாருடைய பிரச்சனை தீரணும்னு சொல்லிட்டுன்னு போடுவாங்க. அதுக்கு அடுத்த வாரம் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா நேயர் கடிதம், ஆசிரியர் கடிதத்தில் போய் பார்த்தீங்கன்னா எனக்கு இது மாதிரி பிரார்த்தனை செஞ்சாங்க, பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சுன்னு எழுதுவாங்க. எதனாலனா பல பேர் வந்து ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்கும் போது அந்த விஷயம் ஆட்டோமேட்டிக்காக நடக்குதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஒரு கூட்டு திறமையை உங்களுக்கு கொடுப்பதற்காக தான் இந்த மாதிரி உட்காந்து குரூப் மெடிடேஷன் பண்ணுறது. குரூப் மெடிடேஷனுக்கு சன்ஸ்கிருதத்தில் ஒரு வார்த்தை பார்த்தீங்கன்னா சத் சங்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சத் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உண்மை, உண்மையை நோக்கி தேடுபவர்கள், உண்மையை நோக்கி செல்பவர்கள் ஒன்றாக இருக்கக்கூடிய இடம். உண்மை எது அதை நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஆனால் அந்த உண்மையை நோக்கி போகும்பொழுது இந்த மாதிரி இடங்கள் அதற்கு ஒரு ஒரு கேட்டலிஸ்ட்னு கிரியா ஊக்கின்னு கெமிஸ்ட்ரியில் சொல்லுவாங்க. ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் வேகமாக நடக்கணும், அந்த கிரியா ஊக்கியை சேர்ந்து அதை அதோட சேர்க்கும் போது அது இன்னும் வேகமாக நடக்குதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட வந்து இந்த மாதிரி ஆசிரமங்கள் நமக்கு நமக்கும் கடவுளுக்கும் இருக்கக்கூடிய பிணைப்பை ஞாபகப்படுத்தி அடிக்கடி அது ஞாபகமாக புதன்கிழமையோ சண்டேயோ மெதுவாக இந்த இடங்கள்ல இது இல்லாமல் நம்மளுக்கு நிறைய ஹார்ட்ஃபுல்னஸ் மெடிடேஷன் சென்டர் நிறையா திறந்துட்டு இருக்கோம் தமிழ்நாட்டில். எங்கெங்கெல்லாம் அந்த மாதிரி ஹார்ட்ஃபுல்னஸ் மெடிடேஷன் சென்டர் இருக்கோ நார்மலாக புதன்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் அங்கே இது மாதிரி கூட்டு தியானம் சத்சங்கம் அப்படின்றது நடைபெறும். இந்த மாதிரி இடங்கள்ல நடைபெறும் பொழுது நம்முடைய அன்றாட பிரச்சனைகள் ஆயிரம் இருந்தாலும் அதையும் கொஞ்சம் நேரம் ஒதுக்கி நடுவில் நம்மளுடைய உள்ளேயே எப்பவும் இருக்கக்கூடிய அந்த கடவுள் சக்தியை நமக்கு உணர வைக்கக்கூடிய ஒரு பாதையை கொடுக்கக்கூடிய ஹார்ட்ஃபுல்னஸ் பயிற்சியை பயிற்சி செய்வதற்காக இந்த மாதிரி இடங்கள்லாம் உருவாகும். இந்த மாதிரி இடத்தை தேர்ந்தெடுத்து இன்னைக்கு இந்த இடத்தை இனாகிரேஷன் பண்றதுல ஒரு மகிழ்ச்சி. இந்த இடத்துல நீங்க பல பேர் இன்னைக்கு முதல் முறை தியானத்துக்கு வந்திருக்கீங்க. இதை வந்து இன்னையோட வந்து பார்த்துட்டு விட்டுடாம நாங்கள் எல்லாத்தையும் கேட்கறது தொடர்ச்சியாக தொண்ணூறு நாட்களுக்கு நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு முக்கால் மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் ஒதுக்கினா போதும். காத்தால எழுந்தோன்னா ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் தியானம், சாயங்காலம் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் சுத்திகரிப்புன்னு சொல்லி சொல்லுவோம். அன்றாட வேலைக்கு அப்புறம் சாயங்காலம் நம்மளாம் போய் குளிப்போம், இல்லை நம்ம போட்டிருக்கிற துணியில் இருக்கிற அழுக்கு எடுக்கிறதுக்காக அதை துவைப்போம். அதே மாதிரி நம்மளுடைய மனதில் உட்கார்ந்திருக்கக்கூடிய அந்த பாரங்களை அன்றன்றே கழுவி நம்ம உடம்புலேருந்து நம்ம மனசுலேருந்து எடுக்கக்கூடிய ஒரு பயிற்சிக்கு பேர் சுத்திகரிப்புன்னு பேர். ராத்திரியில் பார்த்தீங்கன்னா படுப்பதற்கு முன்னால் பிரார்த்தனை அப்படின்னு சொல்லி இருக்கு. இதன் மூலமாக நம்மளுடைய நம்மை விட ஒரு உயரிய கனெக்ஷனோட நம்ம போய் கனெக்ட் பண்ணிக்கிறதுக்காக அந்த பிரார்த்தனைன்றது இருக்குது. இந்த மூன்றும் சேர்ந்து இந்த ஹார்ட்ஃபுல்னஸ் பயிற்சி தான் மொத்தமாக உங்களுக்கு நாற்பது நிமிஷம் நாற்பது நிமிஷம் ஒரு நாளைக்கு தேவைப்படும். உங்களுடைய அன்றாட செயல்களுக்கு நடுவே இதையும் நீங்கள் அடுத்த தொண்ணூறு நாட்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. அதன் மூலமாக உங்களுக்கு என்ன பயன் கிடைக்குதுன்றது தொண்ணூறு நாளைக்கு அப்புறம், இன்னைக்கு நாளைக்கு உடனடியாக ஒரு உடற்பயிற்சி செய்யணும்னா கூட ஒரு ஜிம்முக்கு போனீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு ரெண்டு மூணு மாசம் செஞ்சு பாருங்க சார், அப்பதான் உங்களுக்கு எஃபெக்ட் தெரியும். ஒரே நாளில் போயிட்டு நம்ம வந்து வெயிட்டை தூக்கிட்டு எக்ஸசைஸ் பண்ணிட்டு நம்மள்ட்ட ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதே மாதிரி இந்த தொண்ணூறு நாட்களுக்கு இந்த பயிற்சி செஞ்சு பாருங்க. ஏற்கனவே செஞ்சிருக்கிறவங்க உங்களுடைய நண்பர்கள் இங்கே அழைச்சிட்டு வந்தவங்க இங்கே இருப்பாங்க, உறவினர்களோ நண்பர்களோ, அவங்களோடய நீங்கள் பேசுங்க. இந்த சென்டர் இன்னும் மென்மேல வளரணும். இது மாதிரி பல சென்டர்கள் இந்த மாவட்டத்திலும் இந்த ஜோன்லையும் வளருன்ற பிரார்த்தனையுடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.